வணக்கம் அன்பு நண்பர்களே. பாரத பிரதமர் நரேந்திர மோடி சாப்பிட்டு 11 நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி கட்டில்ல படுத்தே 11 நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி ஏன் சாப்பிடாம இருக்காரு? 11 நாளா அவர் சாப்பிடவே இல்லையா? என்னங்க இது சமாச்சாரம் அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. பிரதமர் நரேந்திர மோடி ஏன் சாப்பிடல, ஏன் கட்டில்ல படுக்கிறது இல்ல? வாங்க இந்த வீடியோல நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அஸ்திரத்துல மிக முக்கியமானது அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறது. கடந்த 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வெளியாச்சு. அதனுடைய அடிப்படையில அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறதுக்கு தீர்மானிக்கவும் பட்டுச்சு. 2020வது ஆண்டுல அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறதுக்கு அடிக்கல்லும் நாட்டியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கடந்த 1990கள்ல முதன் முதல்ல அத்வானி இதுக்காக ஒரு ரத யாத்திரை மேற்கொண்டார். அப்ப அத்வானி கூட ரத யாத்திரையில உதவியாளரா தான் போயிருந்தாரு நரேந்திர மோடி. அன்றைக்கு உதவியாளரா போன நரேந்திர மோடி தான் 30 ஆண்டுகள் கழிச்சு இந்த ஆலயத்துக்கு அடிக்கல் நாட்டுவார்னு அன்னைக்கு அத்வானி கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். இந்நிலையில தான் இந்த ஆலயத்துல ராமர் சிலைய கருவறையில பிரதிஷ்டை பண்ணக்கூடிய நிகழ்வு 22ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய இந்த நிகழ்வு என்று சொல்லுது ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பார்க்கப்படுது. இதுக்காக அவர்கள் பலகட்ட அளவுல தேர்தல் பணிகளையும் அதை மக்கள் மத்தியில பரப்புரை செய்யற பணிகளையும் ஈடுபட்டிருக்காங்க. அதே நேரத்துல வரலாற்றுல முன்னாடி எப்பவுமே இல்லாத அளவுக்கு இரண்டு சர்ச்சைகளையும் இந்த சம்பவத்துல பிரதமர் மோடி சிக்கியிருக்கார். ஒன்று, வட இந்தியால இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார்களுடைய பேச்சு. அவங்க அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி தொட்டு கருவறையில பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ராமர் சிலைய நாங்க வேடிக்கையை பார்க்கறதுக்காக வரணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு வகையில பார்த்தா மோடியை பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாதமா புரிஞ்சு கொள்ளப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு வகையான கோணமும் இதுக்குள்ள பார்க்கப்படுது. பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவரா இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அவர் ஒரு இடத்துல தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன பதிவு பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்பிரமணிய சுவாமி தன்னோட ட்விட்டர்ல சொல்றாரு, ராமர் தன்னுடைய மனைவிக்காக அவங்களை மீட்கிறதுக்காக இலங்கை வரை போய் பாடுபட்டவரு, ஆனா தன்னுடைய மனைவியை பிரிந்த மோடி எப்படி இதுக்கு போய் அடிக்கல் நாட்டுறது அப்படிங்கிற மாதிரி அவரும் சர்ச்சைக்குரிய வகையில ஒரு ட்வீட் பதிவு செஞ்சிருந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதெல்லாம் அவருடைய சமூகத்தை மையப்படுத்தி அவர் பிற்படுத்தப்பட்ட சமூகம் அப்படிங்கிறதுனால அவரை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற புரிதல் சங்கராச்சாரியார்கள் விஷயத்திலையும், மோடியை தனிப்பட்ட வகையில டார்கெட் பண்றாரு அப்படிங்கிறது சுப்பிரமணிய சாமி விவகாரத்திலையும் இருந்தாலும் கூட, பாஜகவை பொறுத்தவரை ஒரு சம்பவத்தை செய்யறப்ப போற்றுவங்க போற்றட்டும், தூற்றுறவங்க தூற்றட்டுங்கிற பாணியில அவங்க பாட்டுக்கு பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிம்பிளா நம்ம நாஞ்சில் சம்பத் ஸ்டைல்ல சொல்ல போனா துப்புனா தொடச்சுக்குவேன் அப்படிங்கிற ஸ்டைல்ல பாஜக பயணிக்கிறது அவங்க கட்சியில வந்து ரொம்ப சர்வசாதாரணமா அவங்களுக்குன்னு ஒரு அஜெண்டா வச்சிருப்பாங்க, ஒரு இலக்கு வச்சிருப்பாங்க.
அந்த இலக்கை நோக்கி அவங்க பயணிப்பாங்க. அந்த வகையில 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் அஜெண்டாவா அயோத்தி ராமர் கோயிலை கொண்டு போறத பாஜக முன்னெடுப்பா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தன் மேல எவ்வளவு சர்ச்சைகளை உங்க வீசினா கூட ஆகம விதிகளுக்கு உட்பட்டு தான் பிரதிஷ்டை செய்யறப்ப முழுமையான ஒரு அதுக்கு தகுதியான நபரா இருக்கணும்னு சொல்லி தன்னை ரொம்பவே வருத்திக்கிறாராம் பிரதமர் மோடி. அது அவருக்கு ரொம்ப நெருக்கமான பிரதமர் வட்டாரத்துல இருந்து இந்த தகவலும் கசிஞ்சிருக்கு. அப்படி என்னதான் செய்யறாராம் பிரதமர் மோடி அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. பிரதமர் மோடி இதுக்காக ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்யக்கூடிய நிகழ்வுல மிக முக்கியமா 5 பேர் கலந்துக்கிறாங்க. அந்த கருவறை என்பது ஒரு 5 பேர் மட்டுமே நிற்கக்கூடிய அளவு கொண்டது. அந்த 5 பேர்ல யாரெல்லாம் இருக்க போறாங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி இருக்க போறாரு, அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் இருக்க போறாரு, உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய கவர்னர் இருக்க போறாரு, RSS அமைப்பினுடைய அகில இந்திய தலைவரா இருக்கக்கூடிய மோகன் பகவத் இருக்க போறாரு. இவர்கள் போக அந்த அயோத்தி கோயிலினுடைய தலைமை அர்ச்சகரும் அந்த கருவறைக்குள்ள இருக்க போறார். இந்த 5 பேரும் உள்ள போறாங்க, அவங்கதான் போய் பிரதிஷ்டை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பிரதமர் மோடி நம்ம போய் ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்யணும்னா நமக்கு சில சம்பிரதாயங்களை மேற்கொள்ளணும், சில சடங்குகளை செய்யணும்னு சொல்லி 11 நாட்கள் திரவ உணவு மட்டுமே சாப்பிடுறார். திட உணவுகள் எதுவுமே அவர் எடுத்துக்கலையா. திரவ உணவுனா டீ காபி குடிக்கிறாருன்னா அதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. வெறுமனே இயற்கையில தென்னை மரத்துல விளையக்கூடிய இளநீரை மட்டும்தான் அவர் 3 நேரமும் உணவா எடுத்துக்கிறார். அதுல தேவையான விட்டமின்ஸ் இருக்கு, புரோட்டீன்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு. அதனால அது உயிர் வாழ்வதற்கான ஒரு தேவையான ஒரு அம்சத்தை தரும், அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட அவர் 3 நேரமும் இளநீரை மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்கிறார். தேவையான அளவிற்கு, அதுவும் பசிக்கிற போதான் இளநீர் குடிக்கிறாரே ஒழிய 3 நேரம் சாப்பிடணும் அப்படிங்கக்கூடிய விதிகளையும் மோடி அதுல உட்படுத்தல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ராமபிரான் எப்படி கானகத்துல இருந்தாரு, எப்படி அயோத்தியில இருந்தவர் இலங்கையில எல்லாம் போய் மீட்டுட்டு வர போனாரு, அங்க மரங்களுக்கு இடையில படுத்திருக்காரு, ரொம்ப சிரமமான சூழல்ல இரவை கழித்திருப்பாரு. அதையெல்லாம் நினைவு கூர்ற விதமா பிரதமர் மோடி இதற்காக 11 நாட்கள் இளநீரை குடிப்பதை போல அதே மாதிரி அந்த 11 நாட்களும் கட்டில்ல படுக்கக்கூடாது, ஆடம்பரமான அந்த இரு வசதிகள் எதையும் தூங்கும் போது அனுபவிக்க கூடாதுன்னு தரையில தான் படுக்கிறாரா. சோ இந்த ரெண்டு மிக முக்கியமான அப்டேட்டுகள் பிரதமர் அலுவலகத்திலிருந்தே இப்ப கசிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கோ பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய பசுக்களுக்கு பூஜை செய்யறது இந்த 11 நாட்கள்ல வழக்கமாவே வச்சிருக்கிறாரா. இது போல ஏழைகளுக்கு அவருக்கு ஒரு சம்பள பணம் வருதுல, அதுல இருந்து சிலருக்கு அன்னதானம் வழங்குறதுக்கும் நிதியுதவி அளிக்கிறது, வஸ்திர தானம்னு சொல்லக்கூடிய ஆடை தானம் செய்யறது, இது போன்ற செயல்கள்ல பிரதமர் மோடி ஈடுபட்டு இருக்காரா. ஏற்கனவே தொடர்ந்து ஆன்மீக யாத்திரை போயிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மகாராஷ்டிரால ஆன்மீக யாத்திரை செய்தாரு, அடுத்தது ஆந்திரால சில கோயில்களுக்கு போயிருந்தாரு, கேரளால கூட குருவாயூரப்பன் கோயிலுக்கு போயிருந்தாரு, தமிழ்நாட்டிலையும் ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரம் கோயில்களுக்கு எல்லாம் போயிருக்காரு. இங்கெல்லாம் போயிட்டு வந்த பின்பு தனக்கு ஒரு பவர் கிடைச்சிருக்கும், ஒரு எனர்ஜி கிடைச்சிருக்கும். அந்த எனர்ஜியோட போய் ராமர் கோயில்ல பிரதிஷ்டை செய்யக்கூடிய நிகழ்வுல முன்வரிசையில நிக்கணும், கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி ஆயத்தமாயிட்டு இருக்காரா. ஒரு நாட்டிற்கே பிரதமர் 11 நாட்கள் சாப்பிடாமல் இந்த விரத முறையை கடைபிடித்து இதை செய்யறாரு அப்படிங்கக்கூடிய தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன்.